M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort, முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
Saattai நேயர்களுக்கு வணக்கம். தற்போதைய மத்திய சென்னை எம்பி தயாநிதிமாறன் அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல முதன்மை செயலாளராக இருந்த சண்முகம் அவர்கள் எங்களை வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் மாதிரி நடத்துறாரு, அதாவது இது மூன்றாம் தரப்பு மக்கள் மாதிரி நடத்துறாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு. இது குறித்து அவர் மீது வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல அவர் மேல வந்து வழக்கு பதியப்பட்டது. அந்த வழக்கு இப்போ சென்னை மத்திய குற்றப்பிரிவுக்கு இப்போ எடுத்து வந்திருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல பட்டியலின மக்கள் குறித்து அவதூறா பேசுனதுனால அவர் மீது கோவை காவல் நிலையத்துல ஒரு புகார் ஒன்று எழுந்துச்சு. அந்த புகாரின் அடிப்படையில் அவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் அப்படின்ற ஒரு பிரிவுல வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. இந்த வழக்கு சென்னை மத்திய குற்றப்பிரிவுக்கு மாற்றப்பட்டது. இப்போ என்ன பண்ணிருக்குன்னா அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்திருக்கு. அவர் எப்படி அந்த மாதிரி பட்டியலின மக்களை வந்து அவதூறா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்புல இருந்து கேள்வி எழுந்துட்டு இருக்குது. நீங்க பேசினா தவறு இல்லை, மற்றவங்க பேசினா தவறுங்களா? தற்போது பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் வந்து கைது பண்ணி காவல்துறை வந்து சிறைப்படுத்திருக்காங்க குண்டர் சட்டப்பு சட்டம்லாம் போட்டு. நீங்க பேசினா உங்களுக்குலாம் குண்டர் சட்டம் பாயாது, இதுவே மற்றவங்க பேசினா பாயுமா? அடித்தட்டு மக்கள் பேசினா அவங்க மீது நீங்க வழக்கு பதிவு பண்ணுவீங்க. நீங்க என்ன வேணாலும் பேசலாமா? திமுகவில் இவர் மட்டும் இல்ல, பல்வேறு கட்சியில மூத்த தலைவர்கள்லாம் பட்டியலின மக்களையும் தரக்குறைவாகவும் பேசியிருக்காங்க.
என்ன அர்த்தம் தயா?
மூன்றாவது தர மக்கள், இந்த மூன்றாவது தர மக்களாக, மூன்றாவது தர மக்களாக அது வாயில சொல்ல முடியாத வார்த்தை.
சொ- சொல்லுங்களேன் நீங்க.
அது உங்க உங்க இதான் ப்ராப்ளம். இது உங்களை மாதிரி ஆட்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா, தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா?
சாதாரணமா சொல்றாரு.
இதே ஆர் எஸ் பாரதி இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாருன்னா, தாழ்த்தப்பட்ட மக்கள்லாம் நீதிபதி ஆகிறதுக்கு காரணமே திமுக போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நான் என்ன கேட்குறேன்னா, அப்போ ஒருத்தன் கஷ்டப்பட்டு படித்து முன்னுக்கு வந்து எக்ஸாம் எழுதி அவன் தேர்வாகி உள்ளே வராங்கன்னா அவங்களை எப்படிங்க நீங்கள் நாங்கள் போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லலாம்? அது உண்மையிலேயே ஒரு தவறான வார்த்தை கிடையாதுங்களா? இது எப்படி நீங்கள் பதிவிடலாம்? இப்போ உங்கள் மேலே வந்து இப்போ வழக்கு பதிவு போட கிடையாது.
அதற்கு பிறகு ஏழு எட்டு ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தார் என்றால் அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொன்முடி அவர் என்ன சொல்றாருன்னா, எஸ்சி அப்படின்னு ஒரு பதிவு போடுறாருங்க. அது மட்டும் இல்லாமல் ஓசி பஸ்ஸு அப்படிங்கிறாரு. யாராச்சும் உங்களை வந்து பெண்கள் வந்து எங்களுக்கு பஸ்ஸுக்கு காசு கிடையாது, எங்களுக்கு இலவசமாக பேருந்து விடுங்கன்னு யாராச்சும் கேட்டாங்களா? நீங்களே தானே கொடுத்தீங்க. இந்த மாதிரி இலவசத்தை கொடுத்து கொடுத்து நீங்கள் மக்களை இன்னமும் வந்து ஒரு கொத்தடிமைகளாக தான் வச்சிருக்கீங்க. அதே மாதிரி நீங்களா முன் வச்சு தான் இந்த இலவச பேருந்து திட்டம், இதன் மூலயமா எத்தனை கோடி பேர் வந்து பயன்படுறாங்கன்னு சொன்னீங்க. பிறகு ஏன் இந்த ஓசி பஸ்ன்ற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தணும்? ஓசி பஸ்ன்னு பயன்படுத்தி இது சரியா?
அதுவும் எங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்ல, எஸ்சி தானே, எஸ்சி தானே.
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே நாங்க தான் சமூக நீதியை கற்றுக் கொடுத்தோம்னு சொல்லிட்டு திமுக சொல்றீங்க. ஆனா உங்க அமைச்சர் K K S S R Ramachandran அவங்களோட தொகுதியில உள்ள பூர்வக்குடியான குறவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த சமுதாயத்து மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாங்க வந்து முதலமைச்சரை வந்து பார்க்கணும், இந்த மனுவை அவங்கள்ட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுக்கு வராங்க. யாரோட வீட்டுக்குன்னா K K S S R Ramachandran வீட்டுக்கு. இவரோட அந்த பணியில இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த காவல் ஆய்வர், அவர் என்ன பண்றாருன்னா, ஐயா வந்து வீட்டுல இல்ல, அவர் தூ அவர் வந்து வெளில போயிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. ஆனா உண்மையிலேயே பாத்தீங்கன்னா அவர் வீட்டுக்குள்ளதான் தூங்கிட்டு இருக்காரு. இவர் வந்து தவறா அந்த மாதிரி வெளில போயிட்டாரு சொல்லி அங்க உள்ள மக்களை வந்து துரத்தி அடிக்க பாக்குறாங்க. அதையும் மீறி அந்த மக்கள் மணிக்கணக்கா அங்கேயே நிக்கிறாங்க. பிறகு என்ன ஆகுதுன்னா, அதே திமுகவை சேர்ந்த ஒரு எம்பி, அவர் பேர் தனுஷ்குமார், இவர் வந்து ராமச்சந்திரனை பார்க்க அவர் வீட்டுக்கு வராரு. அப்போ நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி இவரு கூட்டிட்டு போறாரு. கூப்பிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா இங்கே அதை முன்கூட்டியே அவங்களுக்கு அந்த ஒரு உதாரணமாக ஒரு முன்னோடியாக இருந்து அவங்க பேசக்கூடியவங்கள போ போ வெளில போ, நீ தள்ளி போய் நில்லு, உன் செருப்பு போய் வெளில விட்டுட்டு வா அப்படின்னு சொல்றாரு. அவங்கள அவ்வளோ ஒரு தரக்குறைவாக அந்த இடத்துல நடத்துறாருங்க. அந்த வீடியோவும் நம்ம சமூக வலைதளத்தில் பார்க்க முடியுது. இந்த மாதிரி நீங்க நடத்துறது இது சரியா? சமூக நீதி பேசுறீங்க, ஏன் ஒரு மக்களை சமமாக நடத்த தெரியல உங்களால அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுதல.
விவரமாக பேச நீ கொஞ்சம் எம்ஏ படிச்சிருக்க, கொஞ்சம் விவரம்.
ஆமாங்க.
சிஎம் கொண்டா போவான், சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வாங்கினா கூப்பிடுவாங்க. இதை கூப்பிட்டா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு பிறகு தானே உங்களை கூப்பிடுவாங்க.
இந்த சம்பவம் ஏழு நாளாக நாங்கள் கொஞ்சம் அமைச்சர்கிட்ட ஐயா எப்படியாச்சும் பார்க்கணும். ஒரு கோரிக்கை ஐயாவை பார்த்து.
திமுக நடத்துற ஒரு கூட்டத்துல திரு ஸ்டாலின் அவர்கள் பக்கத்துல ஆர்எஸ் அவர்கள் அமர போறாரு. அமர்ந்துட்டாருன்னு வச்சுங்களேன். அப்ப என்ன பண்றாருன்னா, ஸ்டாலின் வந்து நீ அங்காண்ட போய் உட்காரு அப்படின்னு சொல்றாரு. அவர் உடனே எந்திரிக்கிறாரு. உதயநிதி அவர்கள் வந்து பக்கத்துல உட்கார சொல்லி அவர் வந்து கூட்டத்தை நடத்துறாருங்க. ஏன் ஆர்எஸ் அண்ணா அவர்கள் பக்கத்துல உட்காந்து அவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துடும்? அவரும் அந்த கட்சியில வந்து ஒரு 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 மூத்த ஒரு ஆள் தானே, அந்த கட்சிக்காக எவ்வளவு பாடுபட்டிருக்காருல, ஏன் அவரை பக்கத்துல உட்கார வைக்க மாட்டீங்க? அப்ப நீங்க சமூக நீதி பேசுறீங்க, சமத்துவம் பேசுறீங்க, சாதி ஒழிப்பு பேசுறீங்க. ஆனா நீங்க நடத்துறது ஃபுல்லா நீங்க தாழ்த்தப்பட்ட மக்களை அவங்கள ரொம்ப வந்து ஒரு பின்தங்கியும் அவங்கள ரொம்ப வந்து ஒரு கீழே தான் வச்சு பாக்குறீங்க தவிர எல்லாருமே ஒற்றுமையாகவும் எல்லாமே சமமா வச்சு நீங்க பார்க்க கிடையாதுன்னு இதுலயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களை எதிர்த்து யாராச்சும் பேசினா குண்டாஸ் போடுறீங்க. இப்ப சவுக்கு சங்கர் மேல குண்டாஸ் போடுறீங்க, அண்ணன் saattai duraimurugan மேல குண்டாஸ் போடுறீங்க, ஊடகவியலாளர் யாராச்சும் நம்மளை எதிர்த்து பேசினா அவங்க மேல குண்டாஸ் சட்டத்தை போடுறீங்க. உங்க கட்சியில உள்ளவங்க ஒரு மக்களை அவங்க வந்து கொச்சை வார்த்தையில அவதூறா பேசினாங்கன்னா அவங்க மேல ஏன் உங்களால குண்டா சட்டம் போட முடியல? அப்ப நீங்க பேசினா அது தவறு கிடையாது, மத்தவங்க பேசினா அது தவறு. ஆட்சி அதிகாரத்துல இருந்தீங்கன்னா நீங்க என்ன வேணாலும் பேசலாம். நாங்க பெரியார் வழி வந்தவங்க, நாங்க அண்ணா வழி வந்தவங்க, நாங்க ஐயா கலைஞர் வழி வந்தவங்க, நாங்க சமத்துவம் பேசுவோம், சாதியை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வாய்க்கிழியே பேசுறீங்க. இதுதான் உங்களோட சமத்துவமா? இதுதான் உங்களோட சாதி ஒழிப்பா? இதுதான் உங்களோட சமூக நீதியா? ஆ? எது மாதிரி வந்து ஒரு அமைச்சர், ஒரு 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 மூத்த அமைச்சர் ஒரு மக்களை இப்படிதான் நடத்துவாங்களா? நோட்டை தூக்கி அவங்கள அடிக்கிறதும், ஓசி பஸ்ன்னு சொல்றதும், பிஏனால நாய் நாயெல்லாம் பிஏ படிக்க சொல்றதும், இதுதான் ஒரு அமைச்சர் பேசுற பேச்சுங்களா? அப்ப எந்த அளவுக்கு நீங்க இந்த மக்களை அப்ப நீங்க பாக்குறீங்க? ஜாதி ஒழிப்புன்னு சொல்றீங்க, மக்களை அப்ப நீங்க இன்னமும் அந்த அதே மாதிரி ஒரு ஜாதி இதுல தானே நீங்க பாக்குறீங்க. சமூக நீதி பேசுற நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா, வேங்கை வயல்ல பட்டியலின மக்கள் குடிக்கிற தண்ணியில பாத்தீங்கன்னா மலத்தை கலந்துருக்காங்க. இந்த மலத்தை கலந்ததுனால கிட்டத்தட்ட அந்த மக்கள் பதினஞ்சு நாள் வந்து தண்ணி குடிக்க முடியாமல் நல்ல சாப்பாடு இல்லாமலும் அவ்வளோ துயரத்துக்கு ஆளாகிறாங்க அந்த மக்கள். இது குறித்து வந்து வழக்கு பதிவு பண்ணி ஒரு வருடம் ஆகியும் ஏன் நீங்கள் சரியான நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகளை கைது பண்ணலன்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டே கேள்வி எழுப்பியிருக்கு. நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்னா, சமூக நீதி பேசுகிற நீங்கள் அந்த குற்றவாளி உண்மையிலேயே கண்டறிஞ்சிக்கணுமா இல்லையா? இன்னைக்கு உள்ள டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருக்கு. அப்படி இருக்க சூழ்நிலையில யார் அந்த மலத்தை கலந்தா அதுக்கான காரணமானவங்க யார் அப்படின்னு அவங்களை கைது செஞ்சு நீங்கள் அதுக்கான நியாயத்தை வழங்கிக்கணுமா இல்லையா? நீங்கள் அதை செய்யலை. அந்த மக்கள் அப்போ பதினஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா அந்த உள்ள குழந்தைகள் முதல் நல்ல பால் கொடுக்க முடியாமலும் நல்ல தண்ணி இல்லாமலும் அவ்வளோ துன்பத்துக்கு ஆளானாங்க அந்த மக்கள். அவங்களால இன்ன வரைக்குமே போயிட்டு நான் வேங்கை வயலேருந்து வரேன்னு அவங்களால சொல்ல முடியல, வெக்கி தலை குனிறாங்க அந்த மக்கள். நீங்கள் அவங்களுக்கு சரியான நியாயம் வழங்கியிருந்தீங்கன்னா இது மாதிரி தமிழ்நாட்டு வேற எங்கேயாச்சும் நடக்க முடியாமல் தடுக்கலாம்ல. ஏன் நீங்கள் அதை நீங்கள் வழங்க மறுத்தீங்க? அதை அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு திரௌபதி அம்மன் கோயிலில் இரு சாதியினர் இடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோதல் ஏற்படுது, யார் கோயிலுக்குள்ளே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்னா ரெண்டு பேரையும் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி அதை சரி பண்ணியிருக்கணும். ஆனால் அதை செய்யாமல் கோவிலுக்கு பூட்டை போடுறீங்க. பூட்டை போடுறதுல என்ன ஆகும்னா பிரச்சனை தான் அதிகமாகும். நீங்கள் சமூக நீதி பேசுகிறவங்க என்ன பண்ணணும்னா ரெண்டு மக்களையும் கூப்பிட்டு பேசி அந்த பிரச்சனையை சரி பண்ண தானே பார்க்கணும். அதை ஏன் செய்ய தவறுனீங்க? இதுதான் சமூக நீதி காத்துதா? இதுதான் பெரியார் மண்ணா? இதுதான் கலைஞர் மண்ணா? இதுதான் அண்ணா மண்ணா? எப்படி இது எதுவுமே ஒன்று செய்ய தவறிட்டு எப்படியா வாய்க்கிலேயே பேசுறீங்க? அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சாதி விட்டு வேற சாதியில் திருமணம் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க தாங்க அதிகமாக கொல்லப்படுறாங்க. இதையே நீங்கள் தடுத்து நிறுத்த மாட்டேங்கிறீங்க? ஏன் அவங்க ஒருத்தவங்களை க கொலை பண்ணுறாங்கன்னா அதுக்கான தண்டனை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அப்போ மற்றவங்களுக்கு என்ன பண்ணால் ஒரு பயம் ஏற்படும்ல. இதெல்லாம் வந்து நீங்கள் அதிகப்படியான கவனம் எடுத்து இதை நீங்கள் பார்க்கணும். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் ஆணவ படுகொலைக்கு எதிராக வந்து ஒரு சட்டம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வந்து இருந்துச்சு. அதுக்கு ஐயா ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா இப்போதைக்கு அது தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிருக்காரு. நீங்க இதெல்லாம் தடுத்து நிறுத்தணும்னு நினைச்சீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சட்டத்தை ஏற்றி மக்களை வந்து நல்லபடியாக வாழ வைக்கணுமா இல்லையா? அதை தடுத்து நிறுத்த முடியல, அதுக்கான சட்டத்தையும் கொண்டு வர முடியலன்னா இது எந்த வகையில நியாயமா இருக்கும்? இப்படிலாம் சாதி ரீதியா மக்களை வந்து ஒரு கீழ் மட்டத்தில் வச்சு பார்க்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னா சாதி ஒழிப்பு பேசுறீங்க, சமூக நீதி பேசுறீங்க. இதுதான் உங்க பெரியார் சொல்லி கொடுத்ததா? இதுதான் உங்க அண்ணா சொல்லி கொடுத்ததா? இதுதான் உங்களோட தானிய தலைவர், தன்மான தலைவர், மறைந்த ஐயா முன்னாள் முதல்வர் கருணாநிதி சொல்லி கொடுத்ததா?
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.